அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ப்ளம் கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம்.
டூட்டி ஃப்ரூட்டி ஒரு கப், அரை கப் பாதாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதே இதில் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு அரை கப்,
கட் பண்ணி வச்சுருக்க செரி பழம் ஒரு கப், காஞ்ச கருப்பு திராட்சை வந்து ஒரு கப்,
கிஸ்மிஸ் பழம் வந்து ஒரு அரை கப்,
4 பேரிச்சம்பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு பாத்திரத்தை ஹீட் பண்ணி இப்போ இதில் வந்து 25 கிராம் சீனி சேர்த்து கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். சுகர் நல்லா மெல்ட்டாகி வரட்டும். கேரமல் ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நல்லா சூடாக இருக்கிற வெந்நியை வந்து ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கலாம். இப்போ கேரமலில் நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். நட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா வெந்து வந்துட்டு கேரமலும் வற்றிட்டு இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கிடுவோம். 150 கிராம் சீனி எடுத்திருக்கேன். இதில் வந்து 25 கிராம் வந்து கேரமல் பண்ணியாச்சு. இப்போ 125 கிராம் போட்டு மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ சீனியோட ஒரு பட்டை, 3 ஏலக்காய், 4 கிராம்பு போட்டு அதையும் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு பவுலில் வந்து 3 முட்டை வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், ஒரு பிஞ்ச் உப்பு.
பவுட்ரு பண்ணி வச்சுருந்த சீனியை சேர்த்து இப்போ இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பீட்டரை வச்சு இப்போ நல்லா பீட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி வந்து பீட் பண்ணி எடுத்துக்கணும்.
150 கிராம் மைதா வந்து அலசி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூனு பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கலாம்.
அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
பீட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையில் கொஞ்சம் கொஞ்சமாக மைதாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அன்சால்டட் பட்டரை 75 கிராம் வந்து உருக்கி ஆற வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம்.
நட்ஸ் எல்லாம் நல்லா ஆறிட்டு இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கணும்.
அரை கப் ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கேக் டின்னில் பட்டர் பேப்பர் போட்டு ஆயில் தடவி வச்சுருக்கேன். கேக் மிக்சிங்கை இப்போ டின்னில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி விட்டுக்கணும். அப்போ தான் கேக் ஈவனாக வெந்து வரும். நட்ஸு செரி பழத்தை கட் பண்ணி இந்த மாதிரி மேலே வச்சுக்கலாம். ஓடிஜியை 10 மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து கேக் மிக்சிங்கை உள்ளே வச்சாச்சு. இதை வந்து 180 டிகிரிக்கு 45 மினிட்ஸ் வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்டிக்கை வச்சு கேக் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். கேக் நல்லா வெந்துட்டு இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். கேக்கை வந்து நல்லா ஆற வச்சுக்கிடுவோம். கேக் டின்லேருந்து கேக்கை இப்போ வெளியே எடுத்துடலாம். கேக்கை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு. இதே மாதிரி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது போல் சுவையான சமையல் வீடியோஸ் பார்க்கணும்னா Bangaloreil Nellai Rusi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.